கடகராசிக்காரங்களுக்கான மாசி மாத பலன்களை பார்ப்போங்க. எல்லாத்துலேயும் வந்து முன்னேறணும் அப்படின்னு துடிக்கக்கூடிய ராசி இந்த கடகராசிங்க. இவ்வளோ சிறப்பான அந்த கடகராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்களில் வந்து எளிதில் ஒரு வெற்றி கிடைக்குங்க. செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சூரியன் சனி சேர்க்கை உங்களுக்கு வந்து சூரியன் வந்து ரெண்டாம் தனஸ்தானாதிபதிங்க. அது இவர் வந்து அஷ்டம ஸ்தானாதிபதியான சனியோடு சேர்றது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயம் இருந்தாலும் இது வந்து நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கலாங்க. நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து கட்டாயம் நடக்குங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காருங்க. அதனால் எல்லா வகையிலையும் ஒரு நன்மை கிடைக்குங்க. நீண்ட நாளாக ஒரு காரிய தடை இருந்துச்சுன்னா அந்த காரிய தடை இப்போ வந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நிலம் வாங்கணும், வீடு வாங்கணுன்னுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது வாங்கக்கூடிய ஒரு யோகம். அது தொழிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. உங்கள் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குரு சுக்கிர பரிவர்த்தனை ரொம்பவே நல்லா இருக்குது. 6, 9க்கான அதிபதியான குரு, 4, 11க்கு அதிபதியான சுக்கிரன் ரெண்டு பேரும் வந்து லாபஸ்தானத்தில் பரிவர்த்தனை ஆகும்போது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்க. திடீர் தனவரவு, திடீர் பணவரவு வருங்க. பிரபலங்களால் ஒரு நட்பு உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு வர்றனால வாங்கிய கடனை கொடுக்க முடியலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அந்த கடனை கொடுக்கறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்குது. 12ஆம் அதிபதியான புதன் நீசமாகிறது உங்களுக்கு நல்ல விஷயம் தாங்க. விரயத்துக்கு ஏற்ற பணவரவும் நல்லா இருக்குங்க. உங்கள் மாமாவோட மைத்துனரோட ஏதாவது மனக்கசப்புகள் இருந்துச்சுன்னா அதை இப்போ நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது. உத்தியோகத்தில் வந்து இடமாறுதலுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இடமாறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. புதனை பொறுத்த வரைக்கும் புதன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். மாணவ மாணவியர்கள் வந்து அப்பாவும் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா என்ன புரிஞ்சுக்கவே இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கான உதவிகளை உங்களுக்கு படிப்புக்கு அவங்க வந்து செய்வாங்கங்க. இந்த மாதம் நீங்கள் நல்ல மாதமாக மாற்றிக்கிறதுக்கு அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆனந்தத்தை கொடுக்கும்.